கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பொறுமையுடன் ஜெபத்தில் தரித்திரு. சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். லூக்கா பதினெட்டு ஒன்று. ஒரு பணக்கார பெண் ஒரு இசை நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தாராம். மறுநாள் அந்த இசை நிகழ்ச்சி நடந்த மண்டப மேனேஜரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டாள். ஐயா, உங்கள் மண்டபத்தில் ஒரு வைர ஜிமிக்கியை கண்டீர்களா? நான் நேற்று அங்கே வந்தபோது தொலைந்து விட்டது என்று சொன்னாளாம். மேனேஜர் அந்த பெண்மணியிடம், அம்மா, அப்படியே லைனில் இருங்கள், தேடி பார்த்து சொல்கிறேன் என்றாராம். சில நிமிடங்களில் வைர ஜிமிக்கி கிடைத்து விட்டது. ஆனால் தொலைபேசி இணைப்பில் இருந்த பெண்மணி பொறுமை இழந்து போனை வைத்து விட்டதால் அவருக்கு தகவலை தெரிவிக்க முடியவில்லை. விலை உயர்ந்த பொருளையும் அந்த பெண் இழந்து விட்டாள். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அதே போலதான் நாமும் சில காரியங்களுக்காக ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறோம். பதில் கிடைக்கும் முன் பொறுமை இழந்தவர்களாய் அந்த ஜெபத்தை விட்டு விடுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் நாம் ஜெபத்தில் சோர்வு வந்தால் பொறுமை இழந்து விடுவோம். நாம் சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ண வேண்டும் என்றுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூறுகிறார். இந்த லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். ஒரு அநீதியுள்ள நியாயாதிபதி ஒரு பட்டணத்தில் நியாயம் விசாரித்து வந்தான். அங்கு ஒரு விதவையும் இருந்தாள். வெகு நாளாய் அவள் நியாயம் வேண்டி அந்த நியாயாதிபதியிடம் விண்ணப்பம் பண்ணிக்கொண்டே இருந்தாள். ஆனால் அந்த மனிதன் அந்த விதவைக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லவில்லை. ஆனாலும் வெகு நாட்களாய் அவனுக்கு அது மனதில்லாமல் இருந்துச்சு. ஆனாலும் தேவனுக்கு பயப்படாமலும் மனுஷனை மதியாமலும் இருந்தும் இந்த விதவை என்னை எப்பொழுதும் தொந்தரவு செய்கிறபடியால் அடிக்கடி வந்து அலட்டாதபடி இவளுக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று தன் மனதுக்குள்ளே சொல்லி கொண்டானாம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, அநீதியுள்ள அந்த நியாயாதிபதியை அடிக்கடி அவளிடம் வந்து தொந்தரவு செய்கின்ற அந்த விதவைக்கு நியாயம் செய்வானால் நாம் பொறுமையோடு நாம் ஜெபத்தில் ஆண்டவரிடத்திற்கு மாத்திரம் தெரிவித்து கொள்ளும்போது நிச்சயம் ஆண்டவர் நமக்கு பதில் அளிப்பது உறுதி. வேதத்தில் நாம் ஆதியாகம புத்தகத்தில் சோதோமில் வாழ்ந்த லோத்துவுக்காக ஆபிரகாம் விடாமல் போராடி ஜெபித்ததை நாம் பார்க்கிறோம். அதே போல மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனை விதமான முறுமுறுப்புகள் செய்தாலும் அவர்கள் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போனாலும் சோர்ந்து போகாமல் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பரிந்து பேசி பாரத்தோடு ஜெபம் செய்து அவர்களை வழிநடத்தினார் என்று பார்க்கிறோம். அதே போல சாமுவேல் தீர்க்கதரிசியும் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆண்டவரை புறக்கணித்து அவர்கள் செயல்படும் நேரத்திலும் சாமுவேல் போராடி தனது சொந்த ஜனங்களுக்காக ஜெபித்ததை நாம் பார்க்கிறோம். நமது வாழ்க்கையிலும் சில காரியங்களுக்கு பதில் கிடைக்கவில்லையே என்று நாம் வருத்தப்படாமல், விட்டுவிடாமல், பொறுமையோடு, நீடிய பொறுமையோடு அந்த காரியத்திற்காக ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபம் பண்ணும்போது நிச்சயம் ஒரு நாள் பதில் தருவது உறுதி. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் சோர்ந்து போகாமல் நாங்கள் நடக்கும் போதும் படுக்கும் போதும் எழும்பும் போதும் நாங்கள் ஜெபித்து கொண்டே இருக்க எங்களுக்கு கிருபை தாங்க இயேசப்பா. ஆண்டவரே, நாங்கள் அதை விடாமல் எப்பொழுதும் உம்மோடு நாங்கள் பேசிக்கொள்ளும் கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து சோர்ந்து போகாமல் ஆண்டவரே நாங்கள் பொறுமையோடு ஜெபத்தில் தரித்திருக்கும் கிருபைகளை எங்களுக்கு தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.